இசைஞானி இளையராஜாவோட மூத்த மகன் தான் கார்த்திக் ராஜா. பாண்டியன் படத்து மூலமா இந்த உலகத்துக்கு இசையமைப்பாளராக தன்னை காட்டிக்கிட்டாரு. ரொம்ப சூப்பரா வந்து இவர் மியூசிக் போடுவாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதை தொடர்ந்து காதலா காதலா, உல்லாசம், நாம் இருவர் நமக்கிருவர், டும் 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 இந்த மாதிரி சூப்பரான படங்களுக்கும் சூப்பரான பாடல்களுக்கு இசையமைச்சு கொடுத்திருக்காரு. நிறைய ஹிட்டான பாடல்களை கொடுத்திருக்காரு கார்த்திக் ராஜா. இருந்தாலும் அவருக்கு வந்து இசையை தொடர முடியல அப்படிங்கிற வருத்தமும் இருக்கு. என் மக்கள் நமக்குமே இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான பாடல்களுக்கு இசையமைச்சு கொடுத்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கார்த்திக் ராஜா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாரு. அதில் அவங்க அப்பாவை பற்றி பேசின விஷயங்கள் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் கார்த்திக் ராஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அப்பா மேலே ரொம்ப பெரிய மரியாதை இருக்குது. மற்ற பசங்கள்லாம் அவங்க அப்பா கிட்ட ரொம்ப ஃப்ரீயாக அவங்க என்ன மனசில் நினச்சாங்களோ அதை பேசுவாங்க இல்லையா? ஆனால் எங்களால் அப்படி எங்கள் அப்பா கிட்ட வந்து பேச முடியாது. வெளியில் எப்படி எங்கள் அப்பா லெஜெண்டோ அதே மாதிரி வீட்லேயும் எங்கள் அப்பா லெஜெண்ட் தான். எங்ககிட்ட அவ்வளோ ஃப்ரீயாலாம் பேச மாட்டார். எங்களை வளர்த்ததே எங்கள் அம்மா தான். எங்கள் அப்பா எப்போவுமே மியூசிக் மியூசிக் தான், ரொம்ப பிஸியாக இருப்பார். காலையில் 4 மணிக்கே பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்டூடியோக்கு போயிடுவார். வீட்டில் இருந்து தான் 2 நேரமும் வந்து சாப்பாடு போகும். அந்த அளவுக்கு ஒரு பிஸியான பர்சன். அவர் வீட்டுக்கு நைட்டு வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆகிடும். என்னோட மியூசிக்லாம் அவர்கிட்ட நான் வந்து ப்ளே பண்ணி காட்ட மாட்டேன். சீ தூணு துப்பிடுவார் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு பயம். அதனால நான் வந்து போட்ட மியூசிக்லாம் அவர்கிட்ட நான் போட்டு காட்ட மாட்டேன். அப்படி உண்மையிலே எனக்குள்ளேயே தைரியத்தை வளர்த்துக்கிட்டு போய் அவர்கிட்ட மியூசிக்கை ப்ளே பண்ணி காட்டினாலும் சீ தூ இதெல்லாம் ஒரு மியூசிக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. எனக்குள்ள ரொம்பவே வருத்தமாக இருக்கும். நமக்குள்ள ஒரு கைடன்ஸ் இல்லாமல் போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி வருத்தம் எனக்கு உண்டு. இதை நினச்சி நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் அப்படின்னு அந்த ஒரு இன்டர்வியூவில் கார்த்திக் ராஜா வந்து பேசியிருக்காரு. இதை கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இசைஞானி இளையராஜாவோட மியூசிக் எல்லாருக்குமே பிடிச்சாலும் பொது இடங்களில் அவர் பேசுறது, அவர் நடந்து கொள்ளும் விதம், இதை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூவில் வந்து கார்த்திக் ராஜா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, என்னோட மியூசிக் வந்து நான் அப்பா கிட்ட வந்து போட்டு காட்ட மாட்டேன், அவர் வந்து என்ன என்கரேஜ் பண்ண மாட்டார், எனக்கு அது ரொம்பவே டிஸ்கரேஜிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து கார்த்திக் ராஜா அந்த ஒரு இன்டர்வியூலையுமே பேசியிருப்பாரு. என்னதான் சிரிச்சாலும் அந்த ஒரு வலி வந்து நம்மளால உணர முடியுது, அவரோட ஃபேஸ்ல நம்மளால பார்க்க முடியுது. சொந்த மகனே இளையராஜாவை பத்தி இந்த மாதிரி சொல்லியிருக்க ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவுமே வெளியிடங்கள்ல இளையராஜா நடந்து கொள்ளும் விதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு எரிச்சலை கொடுக்குது அப்படின்னும் சொல்லலாம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.